Twelfth advance தமிழில் உள்ள சமய இலக்கியங்கள் பாடத்தில் ஒன்லைன கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், பன்னிரு திருமுறைகளுள் முதல் மூன்று திருமுறையை பாடியவர் யார்? ஆன்சர் திருஞான சம்பந்தர். பன்னிரு திருமுறைகளில் முதல் மூன்று திருமுறையை திருஞான சம்பந்தர் பாடியுள்ளார். அடுத்து பன்னிரு திருமுறைகளில் நான்கு, ஐந்து, ஆறாம் திருமுறையை பாடியவர் யார்? ஆன்சர் திருநாவுக்கரசர். பன்னிரு திருமுறைகளில் நாலு, அஞ்சு, ஆறு ஆகிய திருமுறையை பாடியவர் திருநாவுக்கரசர். மூணாவது கொஸ்டின், பன்னிரு திருமுறைகளுள் ஏழாம் திருமுறையை பாடியவர் யார்? ஆன்சர் சுந்தரர். ஏழாம் திருமுறையை பாடியவர் சுந்தரர். அடுத்து பன்னிரு திருமுறைகளுள் மாணிக்கவாசகர் பாடிய நூல்கள் எந்த திருமுறையில் வைக்கப்பட்டுள்ளன? ஆன்சர் எட்டு. எட்டாம் திருமுறையில் வந்து மாணிக்கவாசகர் பாடிய பாடல்களை வச்சிருக்கிறாங்க. அடுத்து திருவாசகம், திருக்கோவையார் ஆகிய நூல்களின் ஆசிரியர் யார்? ஆன்சர் மாணிக்கவாசகர். திருவாசகம், திருக்கோவையார் ஆகிய நூலை எழுதியவர் மாணிக்கவாசகர். இந்த இரு நூல்களை தான் எட்டாம் திருமுறையில் வச்சிருக்கிறாங்க. அடுத்து ஒன்பதாம் திருமுறையில் வைக்கப்பட்டுள்ள நூல்கள் யாவை? ஆன்சர் திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு. ஒன்பதாம் திருமுறையில் வைக்கப்பட்டுள்ள நூல்கள் யாவைனா திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு. ஏழாவது கொஸ்டின், ஒன்பதாம் திருமுறையை பாடியவர்கள் யார்? ஆன்சர் திருமாளிகை தேவர் உள்ளிட்ட ஒன்பது பேர். ஒன்பதாம் திருமுறை வந்து ஒன்பது பேர் பாடியிருக்கிறாங்க. அதில் ஒருத்தர் வந்து திருமாளிகை தேவர். எட்டாவது கொஸ்டின், திருமந்திரம் நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் திருமூலர். திருமந்திரம் நூலின் ஆசிரியர் திருமூலர். ஒன்பதாவது கொஸ்டின், திருமந்திரம் பன்னிரு திருமுறைகளுள் எத்தனையாவது திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் பத்தாவது திருமுறையாக. திருமந்திரம் எத்தனாவது திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளதுன்னா பத்தாவது திருமுறையாக. பத்தாவது கொஸ்டின், பதினே பதினோராம் திருமுறையை பாடியவர்களின் எண்ணிக்கை என்ன? ஆன்சர் பன்னிரெண்டு பேர். ஒன்பதாம் திருமுறையை ஒன்பது பேர் பாடிக்கிறாங்க. பத்தாம் திருமுறையை வந்து சாரி பதினோராம் திருமுறையை பன்னெண்டு பேர் பாடியிருக்கிறாங்க. அதில் ஒருத்தர் காரைக்கால் அம்மையார். அவ்வளோதான். அடுத்து பதினோராவது கொஸ்டின், நாற்பது நூல்களின் தொகுப்பு எந்த திருமுறையில் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் பதினொன்று. நாற்பது நூல்களின் தொகுப்பு எந்த திருமுறையில் இடம்பெற்றுள்ளது? அந்த நூல்னா பதினோராம் திருமுறையில் இடம்பெற்றிருக்கு. பன்னெண்டாவது கொஸ்டின், திருத்தொண்டர் புராணம் என்ற நூல் எத்தனையாவது திருமுறையில் வைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் பன்னிரெண்டாவது திருமுறையில். திருத்தொண்டர் புராணம், அதாவது ஒன்னொரு பேர் வந்து பெரிய புராணம் சொல்லுவோம்ல, அதான். அப்போ பெரிய புராணம் வந்து எத்தனையாவது திருமுறையில் வைக்கப்பட்டுள்ளதுன்னா பன்னிரெண்டாவது திருமுறையில்.
அடுத்து பதிமூணாவது கொஸ்டின், திருத்தொண்டர் புராணம் அதாவது பெரிய புராணம் நூலின் ஆசிரியர் யார்? நமக்கு நல்லா தெரியும், சேக்கிழார். அடுத்த கொஸ்டின், முதல் திருவந்தாதியை பாடிய ஆழ்வார் யார்? ஆன்சர் பொய்கை ஆழ்வார். ஃபஸ்ட்டு பொய்கை ஆழ்வார், இரண்டாவது பூதத்தாழ்வார், மூணாவது பேயாழ்வார். அடுத்த கொஸ்டின், இரண்டாம் திருவந்தாதியை பாடிய ஆழ்வார் பூதத்தாழ்வார், மூன்றாம் திருவந்தாதி பேயாழ்வார். பொய் பூதம் பேய், அவ்வளோதான். அடுத்து திருப்பதிகம் என சாரி இந்த இது வராது. திருப்பதிகம் எனும் நூலை எழுதிய ஆழ்வார் யார்? ஆன்சர் மதுரகவி ஆழ்வார் அண்டு திருப்பான் ஆழ்வார். இந்த திருப்பதிக நூல் வந்து ரெண்டு பேர் அதே பேரில் வந்து எழுதிக்கிறாங்க. ஒருத்தர் மதுரகவி ஆழ்வார், இன்னொருத்தர் திருப்பான் ஆழ்வார். அடுத்து ஆண்டாள் எழுதிய நூல்கள் யாவை? ஆன்சர் நாச்சியார் திருமொழி அண்டு திருப்பாவை. ஆண்டாள் எழுதிய நூல்கள் நாச்சியார் திருமொழியும் திருப்பாவையும். அடுத்து சரியாக பொருந்தியுள்ளதை தெரிவு செய். எது சரி அப்படின்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, பெருமாள் திருமொழி குலசேகர ஆழ்வார், பெரியாழ்வார் திருமொழி பெரியாழ்வார், பெரிய திருமொழி திருமங்கை ஆழ்வார். இது வந்து மூணு பேருமே குழப்புற மாதிரி இருக்கும், நல்லா பார்த்துக்கணும். பெரியாழ்வார் பெரியாழ்வார் திருமொழி முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் பெருமாள் திருமொழினா குலசேகர ஆழ்வார், பெரிய திருமொழினா திருமங்கை ஆழ்வார். நல்லா பார்த்துக்கணும். ஸோ எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. அடுத்த கொஸ்டின், திருக்குறுந்தாண்டகம், திருநெடுந்தாண்டகம், பெரிய திருமடல், சிறிய திருமடல் ஆகிய நூல்களின் ஆசிரியர் யார்? ஆன்சர் திருமங்கை ஆழ்வார். குறு நெடு பெரிய சிறிய இது மாதிரி வந்தாலே நமக்கு திருமங்கை ஆழ்வார் வந்துடுவாங்க அந்த நூலில் பொறுத்த வரைக்கும். அடுத்து திருப்பல்லாண்டு நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் பெரியாழ்வார். திருப்பல்லாண்டு நூலின் ஆசிரியர் பெரியாழ்வார். இருபதாவது கொஸ்டின், திருமலை, திருப்பள்ளி எழுச்சி என்ற நூல்களின் ஆசிரியர் யார்? ஆன்சர் தொண்டரடி பொடியாழ்வார். திருமலை, திருப்பள்ளி எழுச்சி என்ற நூல்களின் ஆசிரியர்னா தொண்டரடி பொடியாழ்வார். ஏதாவது ஷார்ட்கட் வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க, அப்போ தான் வந்து மனசில் நிற்கும். அடுத்து திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி, திருவாய்மொழி ஆகிய நூல்களின் ஆசிரியர் யார்? ஆன்சர் நம்மாழ்வார். திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி, திருவாய்மொழி ஆகிய நூல்களின் ஆசிரியர் யார்னா நம்மாழ்வார். நாங்களாம் எப்படி வச்சுக்கோம்னா, நம்மாழ்வார் வந்துட்டாலே அவர் எழுதிய நூலில் வந்து எல்லாத்துலேயுமே வா வந்துடும். வா வரிசை. இங்கே வி வருதா, அடுத்து இங்கே வா வண்ணம் வருதா, இங்கே திருவந்தாதி வா வருதா, இங்கே திருவாய்மொழி வா வண்ணா. ஸோ நம்மாழ்வார் நூலில் வந்து எல்லா நூலுமே வா வா வரிசை எழுத்து கண்டிப்பாக இருக்கும். அடுத்து நான்காம் திருவந்தாதி மற்றும் திருச்சந்த விருத்தம் ஆகிய நூல்களின் ஆசிரியர் யார்? ஆன்சர் திருமழிசை ஆழ்வார். நான்காம் திருவந்தாதி மற்றும் திருச்சந்த விருத்தம் ஆகிய நூல்களின் ஆசிரியர் திருமழிசை ஆழ்வார். இசை சந்தம்னாலும் இசைதானே, இசை நான்கு நான்கு மூலையிலையும் ஒரே இசையாக இருக்குது, சந்தமாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. அடுத்து பக்தி இலக்கியத்தின் மறுமலர்ச்சி காலம் யார் ஆட்சி காலம்? எந்த காலத்தை வந்து பக்தி காலத்தை வந்து மறுமலர்ச்சி காலம்னு யார் காலத்தில் சொன்னாங்கன்னா பல்லவர் காலத்தில். பல்லவர் காலத்தை வந்து பக்தி இலக்கியத்தின் மறுமலர்ச்சி காலம்னு சொல்கிறாங்க. அடுத்து பக்தி இலக்கிய காலத்தில் இயற்றமிழ் பாடல்கள் பண்ணொடு இயைந்து டேஸ் பாடல்களாக மாறின. ஆன்சர் இசைத்தமிழ். பக்தி இலக்கிய காலத்தில் இயற்றமிழ் பாடல், இயல் இசை நாடகம்னு சொல்லுவோம்ல, அதான் இயல் இயற்றமிழ் பாடல்கள் பண்ணோடு கலந்து இசைத்தமிழ் பாடல்களாக மாறின. அடுத்த கொஸ்டின், பிறவா நிலையை அடைவதற்கு டேஸ் சிறந்த வழி. ஆன்சர் துறவரம். பிறவா நிலையை அடைவதற்கு சிறந்த வழி எதுனா துறவரம் போகிறதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பின்வரும் கூற்றுகளில் சரியானவை எவை? ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, கடவுளை வணங்குதல், கடவுளிடம் தன்னை அர்ப்பணித்தல் என்னும் பொருளில் இன்று பக்தி எனும் சொல் பயன்படுத்தப்படுகிறது. கரெக்டு. பல்லவர் ஆட்சி காலத்தில் எழுந்த பக்தி இலக்கியங்கள் தனித்தனி பாடல்களாகவும் பிரபந்தங்களாகவும் வெளிப்பட்டன. ஆன்சர் இரண்டுமே சரி. ஏன்னா பல்லவர் காலம் தான் நமக்கு பக்தி இலக்கியத்தோட மறுமலர்ச்சி காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த கொஸ்டின், மறுபடியும் பின்வரும் கூற்றுக்களில் சரியானவை எவை அப்படின்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, சங்க காலத்திலும் அதற்கு பின்னரும் இயற்கையை முன்னிறுத்திய வழிபாட்டு முறைகளும் நம்பிக்கைகளும் இருந்தன. ஆமாம், அது எக்ஸாம்பிளாக இந்த பாராய் கடன் உரைத்தல், அப்புறம் வெறியாட்டு, இந்த சடங்கெல்லாம் எக்ஸாம்பிளாக சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து அந்த காலகட்டத்தில் வைதீக நெறியும் அதனை, அதாவது இதனை மறுத்த சமண பௌத்த நெறிகளும் தமிழகத்தில் பரவின அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவுமே சரி. ஸோ ஆன்சர் இரண்டும் சரி. திருநாவுக்கரசர், குலசேகர ஆழ்வார், தொண்டரடி பொடியாழ்வார் போன்றோர் பின்பற்றிய நெறி என்ன? ஆன்சர் அடிமை நெறி. இவங்க மூணு பேரும் கடவுள்கிட்ட வந்து அடிமை நெறியை பின்பற்றி தான் பாடல் பாட்டெலாம் பாடியிருக்கிறாங்க. திருநாவுக்கரசர், குலசேகர ஆழ்வார், தொண்டரடி பொடியாழ்வார். அப்புறம் திருஞான சம்பந்தர் பின்பற்றிய நெறி என்னன்னா பிள்ளைமை நெறி. திருஞான சம்பந்தர் பின்பற்றிய நெறி பிள்ளைமை நெறி. அடுத்து சுந்தரர், திருமழிசை ஆழ்வார் போன்றோர் பின்பற்றிய நெறி தோழமை நெறி. சுந்தரர், திருமழிசை ஆழ்வார் போன்றோர் பின்பற்றிய நெறி தோழமை நெறி. அடுத்த கொஸ்டின், மாணிக்க வாசகர், திருமங்கை ஆழ்வார் போன்றோர் பின்பற்றிய நெறி நாயகன் நாயகி நெறியா. இதெல்லாமே தனித்தனியாகவே பார்த்துக்குங்க, பொறுத்ததில் கூட வைக்கலாம்.
மாணிக்க வாசகரும் திருமங்கை ஆழ்வாரும் பின்பற்றிய நெறி வந்து நாயகன் நாயகி நெறி. அடுத்த கொஸ்டின், ஆழ்வார்களில் யார் வந்து இறைவனை குழந்தையாக கருதி தாலாட்டு பாடல்கள் பல பாடியுள்ளார் அப்படின்னா பெரியாழ்வார். ஆழ்வார்களில் யார் இறைவனை வந்து குழந்தையாக கருதி தாலாட்டு பாடல் படிக்கிறாங்கன்னா பெரியாழ்வார். நம்மாழ்வார் போற்றக்கூடாது, பெரியாழ்வார். அடுத்த கொஸ்டின், சிவனை தலைவனாக கொண்டு எத்தனை அடியார்கள் பாடிய பதிகங்கள் பன்னிரு திருமுறைகளாகும்? ஆன்சர் இருபத்தி ஏழு. சிவனை தலை தலைவனாக கொண்டு எத்தனை அடியார்கள் பாடிய பாடல்கள் சாரி பதிகங்கள் பன்னிரு திருமுறைகள் ஆகும்னா இருபத்தி ஏழு அடியார்கள். அடுத்து திருமாலை தலைவனாக கொண்டு பன்னிரெண்டு ஆழ்வார்கள் பாடிய பாசுரங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? இதை தான் நாலாயிர திவ்ய பிரபந்தம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. நாலாயிர திவ்ய பிரபந்தம். எத்தனை ஆழ்வார்கள்? பன்னிரெண்டு ஆழ்வார்கள். அடுத்த கொஸ்டின், யார் படையெடுப்பின் காரணமாக தமிழகத்தில் இஸ்லாம் பரவியது? ஆன்சர் முகலாயர். முகலாயரோட படையெடுப்பும் கா காரணமாக தான் தமிழகத்தில் வந்து இஸ்லாம் வந்து பரவி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி முப்பத்தஞ்சு கொஸ்டின் தான் பார்த்துக்கிறோம். மீதி கொஸ்டின் அடுத்த பாட்டில் பார்ப்போம். Thanks.